பாருங்க, இன்னைக்கு ஒரு கிலோ சிக்கனுக்கு நம்ம வந்து ஒரு ஐம்பது எம்எல் அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய், கடலெண்ணெய் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். ஐம்பது எம்எல் அளவுக்கு ஊற்றிக்குவோம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரே ஒரு அன்னாச்சி மொக்கு, ரெண்டு கிராம்பு, கல்பாசி வந்து சின்ன பீஸ்ல ஒரு மூணு பீஸ் போட்டுக்கலாம். ரெண்டு ஏலக்காய் போட்டுக்குவோம். பட்டை சின்ன சின்ன பீஸ் ஒரு மூணு போட்டிருக்கேன். ஒரு ரெண்டு பிஞ்ச் அளவுக்கு சோம்பு போட்டுட்டு இதுல ஒரு மூணு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுல வந்து என்ன பண்ணுவோம், ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன், இதையும் சேர்த்துக்குவோம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துடலாம். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்க, வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா ஒரு மாதிரி சுருங்கின மாதிரி நல்லா வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஏன்னா கிரேவி தான் செய்ய போறோம்னும் போது இந்த மாதிரி இருந்தாதான் தொக்கு நல்லா வரும் நமக்கு. இதுல ரெண்டே ரெண்டு பெரிய தக்காளியா எடுத்து போட்டிருக்கேன், இதையும் வதக்கிடலாம். ஒரு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். பாருங்க, இப்ப எடுத்து பார்க்கலாம். இந்த மாதிரி லேசா மூடி வச்சு நம்ம வதக்கும் போது தக்காளி எல்லாம் சீக்கிரமா குலைவா வதங்கிரும். அதுக்காக தான் பாருங்க நல்லா குலைவா வதங்கிடுச்சு. இப்ப பாருங்க, இப்ப அந்த ஒரு கிலோ சிக்கன் வந்து கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாவே போட்டிருக்கேன். இது அப்படியே போட்டுடலாம். நம்ம எப்பயுமே நான் சிக்கன் வந்து கழுவும் போது மஞ்சள் தூள் போட்டு தான் கழுவுவேன். போடாததுனால கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இந்த சிக்கன் வந்து நல்லா இப்ப பாருங்க, பாக்குறதுக்கு கலர் ஒரு மாதிரி இருக்கு இல்லையா, இது அப்படியே ஒரு மாதிரி வெளுத்த மாதிரி வரும். அப்படி வரும்போது தான் நல்லா சிக்கன் வந்து நல்லா வதங்கிடுச்சுன்னு அர்த்தம். அது நல்லா வதங்கிடுச்சு பார்த்தீங்களா. இப்ப இந்த டைம்ல நம்ம என்ன பண்ணுவோம், சிக்கன் மசாலா இதுல சேர்த்துடலாம். இந்த ஸ்பூன்ல மூணு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் மசாலா சேர்க்கிறேன். இதையும் நம்ம வந்து இந்த மசாலா போட்டதுக்கு அப்புறம் ஒரு வதக்கு வதக்கிடணும். அப்பதான் வந்து உள்ளுக்குள்ள எல்லாம் நல்லா உரைச்சு சூப்பரா இருக்கும். மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊத்திடுவோம்.
இது நல்லா ஃபுல்லாக கவர் பண்ணிடுங்க. கவர் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே இருக்கட்டும், நல்லா வெந்துக்கிட்டு இருக்கட்டும். ஃபைனலாக இதுக்கு நான் ஒரு பொடி சேர்ப்பேன். அது என்ன சேர்க்கணுங்கிறத நான் சொல்லிடுறேன். இப்போ பாருங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க, எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு நம்ம தண்ணியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான பக்குவத்தில் வந்திருக்கு. இப்போ இதில் நல்லா கொத்தமல்லி, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் கொஞ்சம் புதினா இலை எல்லாமே போட்டுடலாம். போட்டுட்டு ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ போடும்போது என்ன பண்ணலாம், இதில் கொஞ்சமாக மிளகுத்தூள் மிளகுத்தூள் கொஞ்சமாக போடுவோம். இது ஒரு நிமிஷம் மட்டும் இப்படி வச்சுட்டு எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். பாருங்க, இப்போ லேசாக மூடி வச்சிருந்தோம் இல்லையா, இப்போ பாருங்க நல்லா மிளகுத்தூள்லாம் போட்டதுக்கப்புறம் ரொம்ப நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து வச்சு பரிமாறிக்கலாம். சூப்பராக இருக்கும். இது வந்து நல்ல ஒரு சாம்பார் சாதம், அதுக்கப்புறமா வந்து கிள்ளி போட்ட சாம்பார்லாம் வச்சுட்டு இந்த சிக்கனை செஞ்சு வச்சு சாப்பிடலாம். ஒண்ணுமே வேணாம், இந்த தொக்கோட சிக்கனை வச்சு சாப்பிடும் போது அப்படியே சூப்பரா இருக்கும். நல்லா பெரட்டி சாப்பிட்டுக்கலாம். வாங்க எடுத்து வச்சு பரிமாறிக்குவோம். நல்லா சப்பாத்திக்கு இதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். கண்டிப்பா உங்க வீட்டுல இருக்கவங்களுக்கு இதே மாதிரி சிக்கன் நீங்க செஞ்சு கொடுத்துட்டு அவங்களுக்குலாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. Thank you for வாட்சிங் Erode Ammachi Samayal. Thank you.